السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا مولانا محمد وبارك وسلم. قال الله تعالى في Quran العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. وقال أيضا: ولا تتبع الهوى فيضلك عن سبيل الله. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, கெட்ட குணங்களை பற்றி நாம் பார்த்தோம். அதிலே ஒரு குணம் கஞ்சத்தனம் என்பதாக நாம் பார்த்தோம். இரண்டாவது குணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, பகவன் முத்தபவன், பின்பற்றப்படக்கூடிய மனோ இச்சை. ஒரு மனிதன் தன்னுடைய மனோ இச்சையை அவன் பின்பற்றுகிறான் என்று சொன்னால் இதுவும் ஒரு இழிவான குணம். இப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்கவே கூடாது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹு தாலா Quran ஷரீஃபிலே அதை மிக தெளிவாக அல்லாஹ் நமக்கு சொல்கின்றான். Quran ஷரீஃபிலே அல்லாஹ் இப்படி சொல்லுவான்: அம்மாமன் ஹாஃப மகாம ரப்பிஹி, யார் நாளை நாம் அல்லாஹ்வின் முன்னால் போய் நிற்போம் என்று ஒருவன் அந்த அல்லாஹ்வின் முன்னால் நிற்பதை ஒருவன் பயந்து, வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, மனோ இச்சையை விட்டும் தன்னுடைய நஃப்ஸை எவன் தடுத்து கொண்டானோ, ஃபைன்னல் ஜன்னத்த ஹியல் மஅவா, நிச்சயமாக சொர்க்கம் அவனுக்கு தங்குமிடம் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப நாளை அல்லாஹ்வின் முன்னால் நாம் நிற்போம் என்று பயந்து ஒருவன் தன்னுடைய நஃப்ஸை தடுத்து கொண்டானேயானால், மனோ இச்சைகளை விட்டும் பாவமான காரியங்களை விட்டும் அவன் தடுத்து கொண்டானேயானால் அவனுக்கு சொர்க்கம் தங்குமிடம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் இப்படி குறிப்பிடுவான்: வலா தத்தபிஇல் ஹவா ஃபயுலில்லக அன் சபீலில்லாஹ், மனோ இச்சையை நீங்கள் பின்பற்ற வேண்டாம், உங்கள் மனம் போன போக்கிலே நீங்கள் போக வேண்டாம். ஃபயுலில்லக அன் சபீலில்லாஹ், அப்படி நீங்கள் மனம் போன போக்கிலே போனால், உங்களுடைய மனோ இச்சையை நீங்கள் பின்பற்றினால், ஃபயுதில்லக அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து, சரியான பாதையிலிருந்து அது உங்களை வழிதவறி செய்துவிடும், நீங்கள் வழிதவறி போய் விடுவீர்கள் என்பதாக அல்லாஹ் Quran ஷரீஃபிலே குறிப்பிடுகின்றான். அப்போ மனோ இச்சைகளை யார் பின்பற்றுவானோ, தன் மனம் என்ன சொல்கிறதோ அதை எவன் ஒருவன் அந்த மனதிற்கு அடிமையாக ஆகிவிடுகிறானோ, மனம் சொல்வதின்படி நடக்க ஆரம்பித்து விடுகிறானோ, அவன் நேரான பாதையிலிருந்து வழி தவறி விடுவான் என்பதை அல்லாஹ் Quran ஷரீஃபிலே சொல்கின்றான். ஒரு மனிதன் தன்னுடைய நஃப்ஸ் எப்படி சொல்கிறதோ, தன்னுடைய மனது எப்படி சொல்கிறதோ அதன்படி நடக்க ஆரம்பித்து விட்டால், அது ஆசைப்படுவதையெல்லாம் நிறைவேற்ற ஆரம்பித்து விட்டால், அதற்கு இணங்க ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால், அது செய்யக்கூடிய ஒவ்வொரு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசைகளையும் அவன் நிறைவேற்றி கொண்டே இருப்பானேயானால் நிச்சயமாக அவன் மனித தன்மையிலிருந்து மாறி விலங்குகளுடைய தன்மைகளிலே அவன் சென்று விடுவான். ஏனென்றால் விலங்குகளுக்கு எந்த வகையான கட்டுப்பாடும் இல்லை. அல்லாஹ்வுடைய பாதையிலே இப்படி இருக்க வேண்டும், இறை வழியிலே இப்படியெல்லாம் செல்ல வேண்டும் என்ற எந்த வகையான கட்டுப்பாடும் இல்லை, அவைகளுக்கு அறிவும் இல்லை. ஆனால் அல்லாஹ் நமக்கு அறிவாற்றலை கொடுத்திருக்கின்றான், சிந்திக்கக்கூடிய அந்த தெளிவான அறிவை நமக்கு வழங்கி இருக்கிறான், ஈமானை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான், இறை நம்பிக்கையை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அப்படி இருக்கையில் நாம் நம்முடைய அறிவை பயன்படுத்தி நாம் எது சரி எது தவறு என்று பிரித்தறியாமல் மனம் போன போக்கிலே போவோம் என்று சொன்னால் விலங்குகளுடைய தன்மைக்கு நெருக்கமாக நாம் ஆகிவிடுவோம். மனித தன்மையை இழந்து விலங்குகளினுடைய தன்மைக்கு நாம் வந்து விடுவோம். நாம் செல்லும் இடம் நிச்சயமாக நரகமாகத்தான் இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, மனம் போன போக்கிலே போவது, மனதினுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொண்டே இருப்பது, மனம் எதை சொல்லுகிறதோ அதை செய்து கொண்டே அதற்கு அடிமையாக இருப்பது என்பது நேரான பாதையிலிருந்து நம்மை வழிதவர செய்துவிடும் என்பதை அல்லாஹ் Quran ஷரீஃபிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனோ இச்சையை பயந்தார்கள். மனோ இச்சையின்படி வாழ்வதை நமக்கு எச்சரிக்கை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வார்கள், இன்னமா அக்ஷா அலைக்கும் பி ஷஹவாத்தில் கய்யி ஃபீ புதூனிக்கும் வ ஃபுரூஜிக்கும் வ முதில்லாத்தில் ஹவா. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய வயிறுகளின் மூலமாகவும் உங்களுடைய மர்ம ஸ்தலங்களின் மூலமாகவும் நீங்கள் தவறான இச்சைக்கு வழிபட்டு விடுவீர்களோ என்று நான் பயப்படுகிறேன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஹராமான விஷயங்களை சாப்பிடுதல், ஹராமான விஷயங்களை பருகி விடுதல், ஹராமான முறையிலே பொருளீட்டி சாப்பிட்டு விடுதல், இப்படி உங்களுடைய வயிற்றின் மூலமாக மனோ இச்சைக்கு நீங்கள் கட்டுப்பட்டு விடுவதை நான் பயப்படுகிறேன். உங்களுடைய உடல் ஆசைகளை தீர்த்துக் கொள்வதற்காக நீங்கள் தவறான வழியிலே நீங்கள் சென்று விடுவீர்களோ என்று நான் பயப்படுகிறேன். நீங்கள் உங்களுடைய அந்த மனோ இச்சையை நான் பயப்படுகிறேன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஓ முதில்லாத்தில் ஹவா, உங்களை வழிதவர செய்யக்கூடிய அந்த மனோ இச்சையை விட்டு நான் பயப்படுகிறேன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ மனோ இச்சைக்கு கட்டுப்படுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள், அதை பயம் தெரிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மனோ இச்சை என்பது, அதற்கு கட்டுப்படுவது என்பது மிகுந்த ஆபத்தானது என்பதை நாம் விளங்க வேண்டும். ஒரு ஹதீஸிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வார்கள், அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். அறிவாளி என்பது யார் என்று சொன்னால், யார் மௌத்துக்கு பின்னால் உள்ள ஒரு வாழ்க்கைக்காக இங்கே அமல் செய்கின்றானோ அவன்தான் அறிவாளி என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். வல் ஆஜிசு மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹ்.
ஒரு அறிவற்றவன் யார் என்று சொன்னால், அறிவற்றவன் யார் என்று சொன்னால் அவன் தன்னுடைய நஃப்ஸினுடைய மனோ இச்சையை அவன் பின்பற்றுகிறான். தன்னுடைய மனோ இச்சையை அவன் பின்பற்றுகிறான். இன்னும் அவன் மனோ இச்சையை பின்பற்றுவதோடு அல்லாஹ் அதை மன்னித்து விடுவான் என்று ஆதரவு வைத்துக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று ஆதரவு வைத்துக் கொண்ட அந்த நிலையில் அவன் தன்னுடைய மனோ இச்சையை அவன் பின்பற்றி கொண்டே இருப்பான் என்று சொன்னால் இவன்தான் அறிவற்றவன் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்போ மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவனை அறிவற்றவன் என்று நபிகள் பெருமானார், மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவனை அறிவற்றவன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே விளங்க வேண்டும். மனோ இச்சைகளில் மிகுந்த கவனமாக இருப்பது அவசியம். நிறைய நபர்கள் பெரிய பெரிய ஆட்களாக இருப்பார்கள், பெரிய ஆபிதாக இருப்பார்கள், பெரிய அறிஞராக இருப்பார்கள், பெரிய கட்டுப்பாடு உள்ளவர்களாக இருப்பார்கள், எல்லோரும் போற்றப்படத்தக்க அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் இது ஒரு சின்ன விஷயம்தானே என்று சின்ன சின்ன விஷயங்களை செய்து செய்து சாதாரணமான விஷயம்தானே, இதில் என்ன பெரிதாக வந்து விட போகிறது என்று நினைத்து நினைத்து அந்த நப்சிற்கு அடிமையாக போயிருப்பார்கள். பெரிய ஹராம் எல்லாம் ஒன்று செய்ய மாட்டார்கள். ஆனால் சின்ன சின்ன தகாத சில செயல்கள், இது ஒரு சின்ன விஷயம்தானே, ஒரு சிறிய பொய் தானே, இதெல்லாம் என்ன ஆகிவிடப் போகிறது என்று இப்படி மனோ இச்சைக்கு கட்டுப்பட ஆரம்பித்து விடுவார்கள். மிகப்பெரிய நஷ்டத்தை அடைவார்கள் என்பதை நாம் பின்வரக்கூடிய இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் பார்க்க முடியும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு முறை நாங்கள் ஒரு போருக்காக நாங்கள் சென்று கொண்டிருந்தோம். வாதியில் குரா என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளத்தாக்கிலே நாங்கள் எல்லாம் இறங்கி கொண்டிருந்தோம். அப்படி நாங்கள் இறங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்திலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு அடிமை என்ன செய்தார் என்று சொன்னால், அவர் ஒட்டகத்திலிருந்து இறங்கி கொண்டிருந்தார். அப்படி இறங்கக்கூடிய சமயத்திலே ஒரு அம்பு அவர்கள் மீது பாய்ந்தது. பாய்ந்த கொஞ்ச நேரத்திலே அவர் அங்கே இறந்து விடுகிறார். நாங்கள் எல்லாம் சொன்னோம், எல்லோரும் சொன்னார்கள், அவருக்கு ஷஹாதத் கிடைத்து விட்டது, மிகப்பெரிய பாக்கியம் கிடைத்து விட்டது என்று சொன்னார்கள். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கல்லா வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி இன்ன ஷம்லத லதல்தஹிபு அலைஹி நாரன். நிச்சயமாக இல்லை, இந்த முஹம்மதினுடைய உயிர் எவனுடைய கைவசம் இருக்கிறதோ அவனின் மீது ஆணையாக, நிச்சயமாக ஒரு போர்வை அவரின் மீது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அப்பொழுது சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், என்ன விஷயம் என்பதாக கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் ஒரு போர்வையை எடுத்து வைத்திருக்கிறார். கைபருடைய யுத்த பொருட்கள் பங்கிட்டு அனைவருக்கும் கொடுக்கப்படும். ஆனால் அதற்கு முன்னதாகவே அந்த போர்வை மீது ஆசைப்பட்டு ஒரு போர்வையை அவர் எடுத்துக்கொண்டார். கனிமத் பங்கிட்டதற்கு பிறகுதான் அதை வைத்துக் கொள்வதற்கு உரிமை. கனிமத் பங்கிடப்படுவதற்கு முன்னால் அந்த கனிமத்தை நபியிடம் ஒப்படைக்க வேண்டும். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கிட்டு கொடுப்பார்கள், அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இவர் அந்த போர்வை தான் வந்து ஒரு சின்ன போர்வை தானே, இது ஒரு சாதாரண விஷயம் தானே, இதை நாம் வைத்துக் கொள்வதால் என்னவாகிவிடப் போகிறது என்று அவர் அந்த நப்சுக்கு கட்டுப்பட்டவராக, மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டவராக இதை நபியிடம் ஒப்படைக்காமல் அதை தான் வைத்துக் கொண்டார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கனிமத்துடைய பொருட்கள் பங்கிட்டு கொடுக்கப்படுவதற்கு முன்னதாக அவர் ஒரு போர்வையை எடுத்து வைத்துக் கொண்டார். அந்த போர்வை அவருக்கு நரக நெருப்பாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஷஹாதத்தை அடைந்து விட்டார்கள் என்று எல்லோரும் சந்தோஷமாக சொன்னார்கள். இல்லை, அவர் நரக நெருப்பு அவருக்கு பற்றி எரிகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இது சின்ன விஷயம்தானே, இது ஒரு சாதாரண ஒரு பேச்சுதானே என்று சொல்லி நாம் பேசிவிடக்கூடிய எத்தனையோ பல வார்த்தைகள். நாம் இது ஒரு சாதாரண ஒரு விஷயம்தானே, இது என்ன பெரிதாக நமக்கு வந்துவிடப் போகிறது என்று சொல்லக்கூடிய எத்தனையோ பல சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு மிகப்பெரிய தடை கற்களாக வந்து நின்றுவிடும். இந்த நப்சினுடைய அந்த தூண்டுதலின் காரணமாக இந்த நப்சுக்கு நாம் அடிமைப்பட்டு அடிமைப்பட்டு இது ஒரு சாதாரண விஷயம் என்று செய்யக்கூடிய சின்ன சின்ன பல தவறுகள் நமக்கு மிகப்பெரிய தடை கற்களாக வந்து மாறி நிற்கும். எனவே நீங்கள் உங்களுடைய நப்சுக்கு நீங்கள் ஒருபோதும் அடிமையாக கட்டுப்பட்டு விடாதீர்கள். உங்களுடைய நப்சுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தின் மூலமாக எச்சரித்தார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி வேகமாக வந்தார்கள். இரண்டு செருப்புவார்களை அல்லது ஒரு செருப்புவாரை கொடுக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், இது எனக்கு கைபரிலே கிடைத்தது, இதை பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷிராக்கும் மின் நார், இது நரக நெருப்பு. இந்த செருப்புவாறு இருக்கிறதே, இது செருப்புவார் அல்ல, இது நரகத்தினுடைய நெருப்பு. இதை நீ என்னிடத்திலே ஒப்படைக்காமல் நீ வைத்திருந்தால் இது உனக்கு நரக நெருப்பாக நாளை வந்து சேரும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த நஃப்ஸினுடைய விஷயத்திலே, மனோ இச்சையினுடைய விஷயத்திலே மிகுந்த கட்டுப்பாடுகள் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் மிகப்பெரிய ஆபிதாக இருந்தாலும், மிகப்பெரிய ஒரு வணக்கசாலியாக, மிகப்பெரிய நன்மைகள் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் நாளை மறுமையிலே நமக்கு இது ஒரு தடை கல்லாக வந்து அமைந்துவிடும் என்பதை நாம் புரிய வேண்டும்.
ஒரு முறை அபூ தாலிப் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் மரண தருவாயிலே இருக்கிறார்கள். மரண தருவாயிலே இருக்கக்கூடிய சமயத்திலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அப்பொழுது சொன்னார்கள், யாம் குல் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமத்தன் அஷ்ஹது லக, என்னுடைய சிறிய தந்தை அவர்களே, கலிமாவை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நீங்கள் கலிமாவை சொல்லிவிடுங்கள், நான் உங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்வேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்பொழுது அல்லாஹ் தஆலா ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான் என்று அவர்கள் சிந்திக்கவில்லை. எது ஹக்கு எது பாத்தில் என்று விளங்குவதிலே ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் அவர்களுக்கு புரிகிறது. ஆனால் அந்த நேரத்தில் அங்கிருந்த அபூ ஜஹலும் அப்துல்லாஹ் இப்னு உமையாவும் இருவரும் சேர்ந்து கொண்டு சொன்னார்கள், அபூ தாலிப் அவர்களே, நீங்கள் அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்தை விடப் போகிறீர்களா? அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்தை நீங்கள் விட்டு விடுவீர்களா? அவர்களுடைய வழியை நீங்கள் விட்டு விடுவீர்களா? இதிலே நீங்கள் போய் சேரப் போகிறீர்களா என்பதாக அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது கடைசியாக நான் அப்துல் முத்தலிபினுடைய மார்க்கத்தின் மீதே இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர்களுடைய ரூஹு பிரிந்து விடுகிறது. அப்பொழுது மிகல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அமா வல்லாஹி லஅஸ்தக்ஃபிரன்ன லக மா லம் அன்ஹ அன்க, நான் உங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கோருவேன், தடுக்கப்படுகின்ற வரை, நான் தடுக்கப்படுகின்ற வரை அல்லாஹ்விடத்திலே உங்களுக்காக நான் மன்னிப்பு கோருவேன் என்பதாக மிகல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது அல்லாஹ் தஆலா மா கான லின் நபியி வல்லதீன ஆமனு யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன், மா கான லின் நபியி வல்லதீன ஆமனு யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன வலவ் கானு உலி குர்பா மின் பஅதி மா தபய்யன லஹும் அன்னஹும் அஸ்ஹாபுல் ஜஹீம் என்ற ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வைத்து விட்டார். நபிக்கும் சரி முஃமின்களுக்கும் சரி முஷ்ரிகீன்களுக்காக மன்னிப்பு தேடுவது என்பது அது ஆகுமானது அல்ல, அது சரியல்ல என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை இறக்கி வைத்து விட்டார். அது அவர்களுக்கு தகுதி வாய்ந்த விஷயம் அல்ல. அது உறவினர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் முஷ்ரிக்கீன்கள் என்று உறுதியானதற்கு பின்பு, அவர்கள் நரகவாசிகள் என்பது உறுதியானதற்கு பின்பு நீங்கள் அவர்களுக்காக மன்னிப்பு தேடுவது உங்களுக்கு தகுதியானது அல்ல என்பதாக அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கினார். கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அபூ தாலிப் அவர்கள் மனோ இச்சைக்கு அங்கே கட்டுப்பட்டு விட்டார்கள். எனவே அந்த மனோ இச்சையின்படி, மனம் சொல்வதின்படி அவர்கள் முடிவெடுத்து விட்டதின் காரணமாக அங்கே அவர்கள் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை இழந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நம்முடைய நஃப்ஸிற்கு ஒருபோதும் அடிமையாக ஆகிவிடக் கூடாது.
நப்சு சொல்லும், இது சாதாரண விஷயம் தானே, இது ஒரு சின்ன விஷயம் தானே, இது அல்லாஹ் மன்னித்து விடுவான், இதுவெல்லாம் ஒரு மிகப்பெரிய செயல் அல்ல என்று சொல்லி நப்சு நம்மை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கும். இருந்தாலும் மிகுந்த கட்டுப்பாடுகள் நமக்கு தேவை. இப்படி கட்டுப்பாடுகள் இன்றி மனம் போன போக்கிலே யாராவது செல்வார்களேயானால் ஃபயுதில்லக அன் சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து அவர்கள் வழி தவறுவார்கள். அப்படி நப்சுக்கு கட்டுப்பட்டு யார் வழி தவறுவார்களோ அவர்களுடைய தங்குமிடம் நரகம்தான் என்பதை எந்த வகையான சந்தேகம் இல்லை. அல்லாஹு தாலா நப்சை அடக்கி வாழக்கூடிய, நப்சை கட்டுப்படுத்தி வாழக்கூடிய நல்ல தன்மையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.